ராமானுஜர் நூற்று இருபது ஆண்டுகள் வாழ்ந்து இந்து சமயத்திற்கும் வைணவ சமயத்திற்கும் அருந்தொண்டாற்றியவர். இன்று ஆயிரம் வருடங்கள் கடந்தும் பக்தர்கள் மனதில் மிக பெரும் ஆச்சாரியராக வணங்கப்படும் தெய்வமாக வாழ்ந்து கொண்டிருப்பவர். திருக்கோயில்களில் தமிழ் மறை முழங்க வித்திட்டவர் ராமானுஜர். வேதம் தமிழ் செய்த மாறன் என்று தமிழ் மறையை ஈன்ற தாயாக நம்மாழ்வாரை போற்றும் வைணவ உலகம் அந்த தமிழ் மறையை பாலூட்டி சீராட்டி வளர்த்த தாயாக ராமானுஜரை போற்றுகிறது. ஆழ்வார்களின் பிரபந்த பாசுரங்களை பண்ணோடு ஆலயங்களில் ஒலிக்கச் செய்வேன் என்று ஆளவந்தாருக்கு ராமானுஜர் உறுதிமொழி செய்து கொடுத்திருந்தார். இதை ராமானுஜர் நிறைவேற்றி வைத்ததால்தான் வைணவ ஆலயங்களில் தமிழ் மறை இன்றளவும் ஒலித்து வருகிறது. இவர் ஒரு மதத்துறவி மட்டுமல்ல, சிறந்த தத்துவ ஞானியும் ஆவார். வேதாந்த நெறியை பரப்பியவர். மேலும் விசிஷ்டாத்வைத தத்துவத்தை தோற்றுவித்தவர். ஜாதி பேதம் பகவானுக்கு இல்லை என்பதை தன் வாழ்நாள் முழுவதும் தானே அவ்வழியில் வாழ்ந்து நிரூபித்தவர். சாதி மதம் கடந்து மனிதனை மனிதன் நேசிக்க வேண்டும் என்பதை ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன் வலியுறுத்திய புரட்சி துறவி இவர். ராமானுஜர் பெண்களை சமூகத்தில் உயர்ந்த இடத்தில் வைத்து பார்த்தவர். பெண் விடுதலை வேண்டும் என்பதையும் சமூகத்தில் அவர்கள் உயர்ந்த நிலைக்கு வர வேண்டும் என்பதையும் உணர்த்திய பெண் விடுதலை சிந்தனையாளர் இவர். ஸ்ரீ ராமானுஜர் வேதார்த்த சங்கிரகம், ஸ்ரீ பாஷ்யம், வேதாந்த தீபம், வேதாந்த சாரம், கீதா பாஷ்யம், சரணாகதி கத்தியம், ஸ்ரீரங்க கத்தியம், ஸ்ரீ வைகுண்ட கத்தியம் மற்றும் நித்திய கிரந்தம் என்ற ஒன்பது அற்புதமான நூல்களை எழுதியுள்ளார். வேதங்களில் பொதிந்து கிடக்கும் விஷயங்களையும் பரபிரம்மம் பற்றியும் அவரை அடையும் வழிமுறைகளையும் இந்த நூல்கள் விளக்குகின்றன. வியாசரின் பிரம்ம சூத்திரத்திற்கு பாஷ்யம் எழுதியதால் பாஷ்யக்காரர் என்றும் அழைக்கப்பட்டவர் ராமானுஜர். இந்த விளக்க உரை காஷ்மீரில் உள்ள சரஸ்வதி பீடத்தில் சரஸ்வதி தேவியாலேயே ஒப்புக்கொள்ளப்பட்ட உரை என்று சொல்லப்படுகிறது. திருப்பாவையை எப்போதும் சிந்தித்திருந்ததால் திருப்பாவை ஜீயர் என்றும் அழைக்கப்பட்டார். ஸ்ரீ ரங்கப்பெருமாளே உடையாரே என்றழைத்து ஸ்ரீரங்கம் கோயில் திருப்பணிகளை இவரிடம் ஒப்படைத்ததால் உடையவர் என்றும் போற்றப்பட்டார். வைணவ ரகசியத்தை எப்படியும் அறிந்து வருவேன் என பதினெட்டு முறை திருக்கோஷ்டி நம்பியிடம் சென்றார் ராமானுஜர். இறுதியில் இந்த மந்திரத்தை வெளியில் சொன்னால் நீ நரகத்திற்கு போவாய் என்ற எச்சரிக்கையுடன் திருக்கோஷ்டி நம்பி ராமானுஜருக்கு வைணவ ரகசியத்தை காதில் சொன்னார். உடனே ராமானுஜர், இந்த மந்திரத்தை கேட்கும் எல்லோரும் சொர்க்கத்திற்கு போவதாயிருந்தால் நான் நரகத்திற்கு போனாலும் எனக்கு சந்தோஷமே என்றபடி திருக்கோஷ்டியூர் கோயில் கோபுரத்தின் மீது ஏறி நின்று ஓம் நமோ நாராயணா என்ற மந்திரத்தை ஊர் மக்கள் அனைவருக்கும் கத்திச் சொன்னார். அதனால் கோபம் கொண்ட நம்பி ராமானுஜரை கடிந்து கொண்டார். அவரிடம் ராமானுஜர் பணிவாக, தனக்கு நரகம் கிடைத்தாலும் மக்கள் நன்றாக வாழ்வார்களே, அது போதும் என்றார். அதனால் மகிழ்ந்த திருக்கோஷ்டியூர் நம்பி, நீ என்னிலும் பெரியவன் என்று கூறி எம் பெருமானார் என்று அவரை அணைத்துக் கொண்டார். இத்தகைய பெருமைகளை உடைய ஸ்ரீ ராமானுஜர் அவதரித்த தலம்தான் ஸ்ரீபெரும்புத்தூர். ஸ்ரீ ராமானுஜர் கிபி ஆயிரத்து பதினேழாம் ஆண்டு சித்திரை மாதம் திருவாதிரை நட்சத்திரத்தில் அப்போது பூதபுரி என்று அழைக்கப்பட்ட தற்போதைய ஸ்ரீபெரும்புதூரில் அவதரித்தார். ஸ்ரீபெரும்புதூரில் வசித்த கேசவ சோமயாஜி காந்திமதி தம்பதியருக்கு மகனாக ராமானுஜர் பிறந்தார். அப்போது திருப்பதியில் சேவை செய்து வந்த பெரிய திருமலை நம்பி என்னும் இவருடைய மாமா குழந்தை ராமானுஜர் லட்சுமணர் போல இருந்ததால் இளையாழ்வார் என பெயர் சூட்டினார். அனுஜன் என்றால் இளையவர் என்று பொருள். லட்சுமணரின் அம்சமாக பிறந்ததால் ராமனுக்கு அனுஜன், அதாவது ராமருக்கு இளையவர் என்பதாக இவர் ராமானுஜர் என்று அழைக்கப்பட்டார். ஒருமுறை சிவபெருமானிடம் சாபம் பெற்ற சிவபூத கணங்கள் சிவனின் அருளை மீண்டும் பெற திருமாலை நோக்கி இங்கு தவமிருந்தனர். இதனால் திருமால் அனந்தன் எனும் சர்ப்பத்தால் ஒரு தீர்த்தம் உண்டாக்கி அதன் கரையில் காட்சி தந்தார். அனந்தன் உண்டாக்கிய அனந்த சரஸ் எனும் அந்த தீர்த்தத்தில் நீராடி பூதகணங்கள் சாப விமோச்சனம் பெற்றன. இதற்கு நன்றி கடனாக பூதகணங்கள் இங்கு திருமாலுக்கு கோயில் எழுப்பின. பெருமாளுக்கு ஆதிகேசவ பெருமாள் என்ற திருநாமம் ஏற்பட்டது. பூதங்களால் உண்டான தலம் என்பதால் பூதபுரி என அழைக்கப்பட்ட இந்த இடம் புத்தூர் என மாறி பிற்காலத்தில் ஸ்ரீ பெரும்புதூர் என மாறியது. காஞ்சிபுரம் மாவட்டத்தில் சென்னையிலிருந்து காஞ்சிபுரம் செல்லும் வழியில் ஸ்ரீபெரும்புதூர் உள்ளது.
ஊரின் நடுவே ஆதிகேசவ பெருமாள் கோயில் அமைந்துள்ளது. ராமானுஜர் அவதரித்ததால் பூலோக வைகுண்டம் என்று போற்றப்படும் பெருமையுடையது ஸ்ரீபெரும்புதூர் ஆதிகேசவ பெருமாள் ஆலயம். மேலும் இந்த கோயில் ராமானுஜர் கோயில் என்றும் அழைக்கப்படுகின்றது. ராமானுஜர் அவதரித்ததால் இது நித்திய சொர்க்கவாசல் தலமாக கருதப்படுகிறது. எனவே இந்த கோயிலில் சொர்க்கவாசல் கிடையாது. வைகுண்ட ஏகாதசி அன்று ஆதிகேசவர் ராமானுஜர் இருவரும் பூதக்கால் மண்டபத்தில் எழுந்தருள்வார்கள். அந்த சமயம் சொர்க்கவாசல் திறப்பதைப் போல இங்குள்ள மணிக்கதவை திறப்பார்கள். வைகுண்ட ஏகாதசி அன்று இந்த கோயிலுக்கு வருபவர்கள் அனைவருமே வைகுண்டம் சென்ற பலனை அடைவார்கள் என்பது இங்குள்ள ஐதீகம். இன்றைக்கும் ஸ்ரீபெரும்புதூரில் யார் இறந்தாலும் மேளம் அடித்துக் கொண்டு வந்து சுவாமிக்கு சூட்டப்பட்ட மாலை, ஆளவந்தார் கஷாயம், பரிவட்டம் ஆகியவற்றை பெற்றுச் சென்று இறந்தவர் உடலில் சாற்றும் வழக்கம் உள்ளது. திராவிட கட்டிடக்கலையில் கட்டப்பட்ட ஆதிகேசவ பெருமாள் கோயில் ஐந்து நிலை ராஜகோபுரத்துடன் சுமார் ஒன்று புள்ளி ஐந்து ஏக்கர் பரப்பளவில் அமைந்துள்ளது. ஆலயத்தின் உள்ளே நுழைந்தவுடன் பெரிய பலிபீடத்தையும் துவஜஸ்தம்பத்தையும் கருடன் சன்னதி விமானத்தையும் தரிசிக்கலாம். இவற்றை கடந்து படிகளில் ஏறி வடக்கு நோக்கி திரும்பினால் ராமானுஜரின் சன்னதியை காணலாம். இங்கே மூலவராக ராமானுஜர் வீற்றிருக்கிறார். சுவாமி சன்னதியில் ராமானுஜர் இரு கைகளையும் கூப்பி நம்மை வணங்கும் நிலையில் காட்சியளிக்கிறார். ராமானுஜர் சன்னதி எதிரே மைசூர் மகாராஜா கட்டி கொடுத்த தங்க மண்டபம் உள்ளது. இதில் வேதங்களை குறிக்கும் விதமாக நான்கு கலசங்கள் அமைந்துள்ளன. அதன் கீழே கிழக்கு நோக்கிய முக மண்டலத்துடன் ஆதிகேசவ பெருமாள் நின்ற கோலத்தில் தரிசனம் தருகிறார். மூலவரின் திருமார்பில் ஸ்ரீவத்சமும் ஸ்ரீதேவியும் பூதேவியும் குடியிருக்கின்றனர். மற்றும் உற்சவர் கேசவ நந்தவர்த்தனரையும் நவநீத கிருஷ்ணரையும் செல்லப்பிள்ளை பெருமாளையும் தரிசனம் செய்யலாம். அடுத்து தாயார் சந்நிதி உள்ளது. இத்தலத்தில் தாயார் யதிராஜநாதவல்லி என்ற பெயரில் அருள்கிறாள். தன் பக்தரின் பெயரில் தாயார் இங்கு அருள் பாலிப்பது சிறப்பு.
தாயாரின் சந்நிதியின் அருகிலேயே சக்கரத்தாழ்வாரின் சன்னதி உள்ளது. மேலும் ராமருக்கும் ஆண்டாள் நாச்சியாருக்கும் தனி சன்னதிகள் அமைந்துள்ளன. ஆடிப்பூர விழாவின் முதல் நாளிலிருந்து ஆவணி பூரம் வரையில் ஆண்டாள் பெருமாள் சன்னதிக்குள் எழுந்தருளி அவருடன் சேர்ந்து காட்சி தருவாள். மார்கழி மாதத்திலும் சுவாமி சன்னதிக்குள் இருப்பாள். திருமணமாகாத கன்னி பெண்கள் நல்ல கணவர் கிடைக்க சுவாமியுடன் கூடிய ஆண்டாளை வணங்குகின்றனர். ஆதிகேசவ பெருமாள் கோயிலுக்கு எதிரிலேயே ராமானுஜரின் அவதார திருத்தலத்தை காணலாம். ராமானுஜர் பிறந்த இடத்தில் ஒரு மண்டபம் உள்ளது. சித்திரை விழாவின் பத்து நாட்களும் ராமானுஜர் இங்கு எழுந்தருள்வார். அவரது திருநட்சத்திரத்தன்று ஊஞ்சலில் தாலாட்டி சங்கு பால் தரும் வைபவம் இங்கு நடைபெறும். அந்த சமயம் ஸ்ரீரங்கம், திருப்பதி, காஞ்சிபுரம், ஸ்ரீவில்லிபுத்தூர், திருமாலிருஞ்சோலை உள்ளிட்ட முப்பத்து ஆறு திவ்ய தேசங்களில் இருந்து ராமானுஜருக்கு பரிவட்டம் கொண்டு வந்து மரியாதை செய்யப்படும். ராமானுஜரின் திருமேனிகள் என்னும் அவரது விசேஷமான விக்கிரகங்கள் மொத்தம் மூன்று உண்டு. அவற்றில் ஒன்று கர்நாடக மாநிலத்தில் உள்ள மேல்கோட்டை எனப்படும் திருநாராயணபுரத்திலும், மற்றொன்று ஸ்ரீரங்கத்திலும், மூன்றாவது திருமேனி இல்லத்திலும் உள்ளன. இங்குள்ள சிலை தானுகந்த திருமேனி ஆகும். ராமானுஜரின் அடியார்கள் அவரது ஆலோசனைப்படி ஒரு சிலை வடித்தனர். ராமானுஜர் அந்த சிலையை தழுவி அதில் தன் சக்தியை புகுத்தினார். ராமானுஜரை உகந்து அணைத்ததால் இது தானுகந்த திருமேனி எனப்பட்டது. இந்த சிலையை செய்தபோது ராமானுஜருக்கு வயது நூற்று இருபது. அந்த வயதுக்குரிய தோற்றத்திலேயே ராமானுஜரின் விலா எலும்பு, காது மடல் ஆகியவை தெரியும்படியாக சிலை தத்ரூபமாக வெகு அற்புதமாக அமைந்திருக்கிறது. இத்திருமேனியை ராமானுஜர் என்றே பாவித்து அனைத்து வழிபாடுகளும் செய்கிறார்கள். தீபாவளி அன்று தொடங்கி தை மாத அஸ்த நட்சத்திரம் வரையில் ராமானுஜர் திருமேனிக்கு வெந்நீர் அபிஷேகம் செய்கின்றனர். குளிர்காலம் என்பதால் இக்காலகட்டத்தில் ராமானுஜருக்கு கோட் அணிவித்து கம்பளி போர்த்துகின்றார்கள். உடல் முழுவதும் போர்த்த வெல்வெட் அங்கி, உள்ளன் சால்வை, தலை முதல் பாதம் வரை போர்த்த குன்சம் என்கிற ஆடை ஆகியவற்றை பயன்படுத்துகிறார்கள். இது போன்ற ஒரு வழிபாட்டு அமைப்பை எங்குமே காண முடியாது. அதேபோல் மாசி மாதம் முதல் புரட்டாசி வரையில் கோடை காலம் என்பதால் அந்த காலகட்டத்தில் சுவாமியை குளிர்ச்சியாக வைத்திருக்க சந்தன காப்பு செலுத்துகின்றார்கள். ஆயிரத்து பதினேழாம் ஆண்டு சித்திரை மாதம் திருவாதிரை நட்சத்திரத்தில் ஸ்ரீ ராமானுஜர் பிறந்ததால் ஒவ்வொரு வருடமும் சித்திரை மாதத்தில் ஆதிகேசவ பெருமாள் கோயில் சித்திரை திருவிழா, பிரம்மோற்சவம் மற்றும் ராமானுஜர் அவதார உற்சவம் அனைத்தும் வெகு விமர்சையாக நடைபெறும். இந்த உற்சவத்தின் பத்து நாட்களும் தங்க பல்லக்கு, மங்களகிரி வைபவம், சிம்ம வாகனம், குதிரை வாகனம் என பல்வேறு வாகனங்களில் ஸ்ரீ ராமானுஜர் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சியளிப்பார். ஒரு சமயம் மன்னன் ஒருவன் ராமானுஜர் மீது வஞ்சகம் கொண்டு அவரை தண்டிக்க எண்ணினான். இதை அறிந்த ராமானுஜரின் சீடரான கூரத்தாழ்வார் ராமானுஜரின் காவி ஆடையை அணிந்து கொண்டு மன்னனிடம் சென்றார். ராமானுஜர் கூரத்தாழ்வாரின் வெண்ணிற ஆடையை அணிந்து தப்பிச் சென்றார். உண்மை அறிந்த மன்னன் கூரத்தாழ்வாரின் கண்களை குருடாக்கி விட்டான். குருவுக்காக தன் கண்களை தியாகம் செய்த சிஷ்யனுக்கு மரியாதை செய்யும் விதமாக சித்திரை திருவிழாவில் ஒரு நாள் ராமானுஜர் வெண்ணிற ஆடை அணிந்து காட்சி தரும் சிறப்பு நிகழ்வு நடைபெறும். ராமானுஜர் அவதார உற்சவத்தின் கடைசி நாளன்று கந்தப்பொடி வசந்தம் நடைபெறும். திருப்பதி, ஸ்ரீரங்கம், ஸ்ரீவில்லிபுத்தூர் உள்ளிட்ட நூற்றி எட்டு திவ்ய தேசங்களிலிருந்து மாலை, பட்டு வஸ்திரங்கள் பரிவட்டம் கொண்டு வரப்பட்டு ராமானுஜருக்கு சாற்றப்படும். இதைத் தொடர்ந்து கந்தப்பொடி வசந்தம் கோலாகலமாக நடைபெறும். பத்து நாட்களாக சித்திரை வெயிலில் வீதி உலா வந்து பக்தர்களுக்கு காட்சி அளித்த ஸ்ரீ ராமானுஜரை குளிர்விக்க அவர் மீது கந்தப்பொடி எனப்படும் மஞ்சள் பொடி தூவப்படும். பக்தர்களும் கந்தப்பொடியை ஒருவர் மீது ஒருவர் தூவி கொண்டாடி மகிழ்வார்கள். ஒரு சமயம் மன்னன் ஒருவன் தன் மகளின் விருப்பத்திற்காக கர்நாடகாவிலுள்ள திருநாராயணபுரத்தில் இருந்து பெருமாள் சிலையை டெல்லிக்கு எடுத்துச் சென்றான். இதை அறிந்த ராமானுஜர் சிலையை மீட்க டெல்லி சென்றபோது சுவாமி சிலை அவர் மடியில் தானாக வந்து அமர்ந்து கொண்டதாம். இதோ என் செல்ல பிள்ளை என்று ஆனந்தத்தில் கண்ணீர் விட்டார் ராமானுஜர். இதன் பிறகு இந்த பெருமாளை செல்லப்பிள்ளை என்றே அழைக்க ஆரம்பித்தார்கள். ஒவ்வொரு பங்குனி பூசம் விழாவிலும் ராமானுஜர் மடியில் செல்லப்பிள்ளை அமர்ந்து வீதி உலா செல்லும் வைபவம் மிகச் சிறப்பாக நடைபெறும். தொண்டை நாட்டு மன்னனான ஹாரித மகாராஜன் வேட்டைக்கு சென்றபோது ஒரு பசுவை புலி அடிக்கச் செல்வதைக் கண்டான். புலி மீது அம்பெய்தான். ஆனாலும் உக்கிரம் கொண்ட புலி பசுவை கொன்றுவிட்டது. இதனால் மன்னனுக்கு கோசாபம் உண்டானது. அந்த சாபம் நீங்க மன்னன் இங்கு வந்து ராமானுஜரை வேண்டி வழிபட்டு நிவர்த்தி பெற்றான். இவ்வாறு அறியாமல் செய்த பாவங்களையும் போக்குபவராக இங்கு சுவாமி அருள்கிறார். ராமானுஜர் சன்னதிக்கு பின்புறம் பள்ளி சிற்பம் ஒன்று உள்ளது.
பக்தர்கள் செய்த பாவத்திற்கு நிவர்த்தி கிடைக்கவும் மோட்சம் பெறவும் இந்த பள்ளியை வணங்குகின்றனர். நூற்று இருபது ஆண்டுகள் வாழ்ந்த ராமானுஜர் அடுத்த பிறப்பில் மணவாள மாமுனியாக தோன்றி பாஷ்யங்களை உபதேசம் செய்தார் என்பது நம்பிக்கை. அதனால் ராமானுஜர் சன்னதி பிரகாரத்தில் இவர் உபதேசித்த இடத்திலுள்ள ஒரு தூணில் மணவாள மாமுனிகள் சிலையும் உள்ளது. கோயிலுக்கு வெளியே மணவாள மாமுனிகளுக்கு தனி கோயிலும் அமைக்கப்பட்டுள்ளது. ஸ்ரீ ராமானுஜர் திருப்பாற்கடலில் ஸ்ரீமன் நாராயணனின் படுக்கையாக உள்ள ஆதிசேஷனே ஸ்ரீ ராமானுஜராக அவதரித்தார் என்கின்றன புராணங்கள். ராமாவதாரத்தில் ராமர் தம்பி லக்ஷ்மணனாகவும் கிருஷ்ணாவதாரத்தில் கிருஷ்ணனுக்கு அண்ணன் பலராமராகவும் ஆதிசேஷன் தோன்றினார். அந்த ஆதிசேஷனை கலியுகத்தில் ஸ்ரீ ராமானுஜராக ஸ்ரீபெரும்புதூரில் அவதரித்தார் என்பது நம்பிக்கை. ராமானுஜர் கோயில் அந்த ஆதிசேஷன் தலமாக இருப்பதால் ராகு கேது தோஷம் நீக்கும் தலமாகவும் கருதப்படுகிறது. ஆதிசேஷனின் அம்சமான ராமானுஜரை வணங்கினால் ராகுவினால் ஏற்படும் மாங்கல்ய தோஷம், புத்திர பாக்கியமின்மை மற்றும் கேதுவினால் ஏற்படும் வாத கோளாறுகள் போன்ற கால சர்ப தோஷங்கள் நிவர்த்தியாகும் என்பது நம்பிக்கை. இந்த தோஷம் உள்ளவர்கள் இங்குள்ள அனந்த சரஸ் தீர்த்தத்தை தலையில் தெளித்து ராமானுஜருக்கு பாலாபிஷேகம் செய்து நெய் தீபமேற்றி வணங்குகின்றனர். மாசிப்பூரம், பங்குனி உத்திரம், பங்குனி அல்லது சித்திரையின் கடைசி வெள்ளியில் மட்டும் ஆதிகேசவர், யதிராஜநாதவல்லி, ஆண்டாள், ராமானுஜர் ஆகியோருக்கு ஒரே சமயத்தில் திருமஞ்சனம் ஆகிய அபிஷேகம் நடைபெறும். ஒவ்வொரு மாதத்திலும் ராமானுஜரின் திருநட்சத்திரமாகிய திருவாதிரை நட்சத்திரம் வரும் தினங்களில் திருவீதி உலா வரும் வைபோகம் இங்கு நடைபெறும். வருடத்தின் அனைத்து நாட்களிலும் இங்கு விழா கொண்டாடுகிறார்கள். பிரதான விழா இல்லாத நாட்களில் பெருமாளின் உற்சவர் வடிவமான செல்வர் காலை இரவில் புறப்பாடாவார். மாலையில் ஒரு வாசனைப்பூ மாலையை மேளதாளத்துடன் புறப்படச் செய்கின்றனர். சுவாமியே பூவடிவில் பவனி வருவதாக ஐதீகம். திருவரங்க அமுதத்தனார் என்ற வைணவ பெரியார் ராமானுஜரை போற்றி நூற்றி எட்டு பாசுரங்கள் கொண்ட ராமானுஜர் நூற்றந்தாதி என்ற நூலை எழுதியுள்ளார். இந்த பாசுரங்களையும் சேர்த்துதான் நாலாயிர திவ்ய பிரபந்தம் நிறைவு பெற்றது. அந்தாதி முறையில் எழுதியுள்ள இந்த பாசுரங்கள் அனைத்திலுமே ராமானுஜரின் திருநாமம் வரும்படி அவர் எழுதியுள்ளார். இந்த திவ்ய பிரபந்தம் காயத்ரி மந்திரம் போல தினம்தோறும் சொல்லி வழிபடக்கூடிய சிறப்பு வாய்ந்ததாம். இருப்பிடம் வைகுந்தம் வேங்கட மாலிருஞ்சோலை என்னும் பொறுப்பிடம் மாயனுக்கென்பர் நல்லோர் அவை தம்மோடும் வந்து இருப்பிடம் மாயன் ராமானுசன் மனத்து இன்று அவன் வந்து இருப்பிடம் என் தனி இதயத்துள்ளே தனக்கு இன்புறவே என்பது அதில் ஒரு பாடல். இறைவன் வைகுண்டம், திருமலை, திருமாலிருஞ்சோலை ஆகிய திருத்தலங்களில் வாசம் செய்வதாக கூறுவார்கள். ஆனால் அந்த திருமால் விருப்பத்துடன் மகிழ்வாக குடியிருப்பது எம் பெருமானாராகிய ராமானுஜரின் இதயத்தில்தான். இவ்வளவு உயர்ந்த என் ராமானுஜர் பரிபூரண மகிழ்ச்சியோடு வீற்றிருப்பது என்னுடைய இதயத்தில் என்று பாடியிருக்கிறார் திருவரங்க அமுதத்தனார். அப்படி இறைவனை தன் இதயத்தில் குடி வைத்திருக்கும் ராமானுஜரை தரிசிக்க இதோ சென்னையிலிருந்து நாற்பது கிலோமீட்டருக்குள் இருக்கும் ஸ்ரீபெரும்புதூர் ஆதிகேசவ பெருமாள் கோயில் எனும் ஸ்ரீ ராமானுஜர் கோயில் சென்று வருவது சிறப்பு.